வாட்டர் வந்து நல்லா கொதிக்க விடணும். நான் வந்து இதை வந்து ஒரு நேச்சுரலாக பண்ணலாம், எல்லாமே ஸ்டவ்வில் தான் பண்ணுறாங்களேன்னு சொல்லிட்டு நான் வந்து நம்ம நேச்சுரலாக அடுப்பில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் டிசைட் பண்ணேன். அதனால் நான் வந்து அடுப்பில் வந்து ஒரு அண்டா வச்சு அதில் இது பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நல்லா கொதி வர மாதிரி இருந்தது, ஆவிலாம் வந்தனால அந்த டைமில் நான் பவுட்ரை கொட்டினேன். கடம் பக்கராய் பவுட்ரை 2 பவுட்ரு வந்து ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டுக்கு கொட்டணும். நான் 2 பவுட்ரு வந்து கொட்டினேன். அந்த சால்ட் நல்லா டிசர்வ் ஆயிடுச்சான்னு பார்த்துட்டு நெக்ஸ்ட் இந்த பவுடரை நம்ம கொட்டினோன்னா ஒரு மாதிரி கலர் ப்ரௌன் கலரில் இருக்கும் பவுட்ரு. ஆனால் நீங்கள் நல்லா வந்து கலக்குனீங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பவுட்ரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பிளாக்கிஷாக வந்து வந்துடும். பிளாக்கிஷாக வந்த உடனே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பேண்ட்டை வந்து நல்லா ஒரு தண்ணியில் ஃப்ரெஷ் வாட்டரில் டிப் பண்ணிட்டு அந்த கொஞ்சம் அதை காய வச்சுட்டு திருப்பி இதில் எடுத்து போட்டுற மாதிரி தான் வரும். அதுக்கப்புறம் போட்டுட்டு அதை நல்லா டிப் பண்ணுங்க. எல்லா இடமும் வந்து பேண்ட் வந்து படணும். ஏதோ வந்து வெளில இருந்தால் அந்த இடம் மட்டும் ஒரு மாதிரி கலரில்.